அமெரிக்காவில் மெயின் மாகாணத்தில் டாப் ஷாம் என்ற இடத்துல அங்கே ஒரு அம்மா இருக்கிறாங்க, ஸ்டாக் பிரிட்ஜ் ஹாலண்ட். அந்த அம்மாவோட இல்லத்திற்கு என்ன செய்வாங்க, வார கடைசியில் ஒரு சிலர் கூடி பைபிள் ஸ்டடி வேத பாடம் படிப்பார்கள். அப்போ அந்த டைமில் எலன் ஒயிட்டுக்கு பத்தொம்போது வயசு. அங்கே பெண்கள் கூடி பாருங்கள், இன்னும் ஒரு சிலர்லாம் கூடி ஜெபம் பண்ணும் பொழுது எலனுக்கு ஒரு தரிசனம் கிடைத்தது. அந்த தரிசனத்தில் என்ன பார்க்குறாங்கன்னா, பரலோ பரலோக மகா பரிசுத்த ஸ்தலம், அதில் உடன்படிக்கை பெட்டியை பார்க்குறாங்க. அந்த உடன்படிக்கை பெட்டிக்குள்ள புத்தகம் போல் இரண்டாக மடக்கி வைக்கப்பட்டிருந்த இரண்டு கற்பலகைகளையும் அந்த கற்பலகைகளை இயேசுவானவர் திறக்கிறதையும் யார் பார்க்குறாங்க? தரிசனத்தில் எலன் ஒயிட் பார்க்குறாங்க. சரிங்களா? இந்த தரிசனத்தை குறித்து அவங்க எழுதுறாங்க. Life sketches of Ellen White என்ற புத்தகத்தில் பக்கம் தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி ஆறில் எழுதுறாங்க பாருங்க. தேவனுடைய விரல்களால் எழுதப்பட்ட பத்து கற்பனைகள் அதில் இருந்தன. இதில் அந்த உடன்படிக்கை பெட்டியில் முதற் பலகையில் இருந்த நான்கு கற்பனைகள் இரண்டாவது பலகையில் இருந்த ஆறு கற்பனைகளை விட பிரகாசமாக காணப்பட்டன. சரிங்களா? அதிலும் நான்காம் கற்பனை மிகவும் பிரகாசமாகவும் அதை சுற்றிலும் மகிமையான ஒளிவட்டமும் காணப்பட்டது அப்படின்னு வாசிக்கணும். புரியுதா உங்களுக்கு? இப்போ பாருங்களேன், இந்த ஓய்வு நாள் ஏழாம் நாள் அப்படின்றது ஏதோ ஈஜி ஒயிட் கண்டுபிடிச்ச சத்தியம் அப்படிலாம் கிடையாது. அது எங்கே இருக்குது? பைபிளில் இருக்குது. ஆண்டவர் எப்படி கொண்டு வந்தார்? செவன்த் டே பேப்டிஸ்டில் இருந்த ரேச்சல் ஓக்ஸ் என்ற ஒரு அம்மா மூலமாக கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்கிறாங்க? எல்லாரும் படிக்கிறாங்க, ஆராய்ச்சி பண்ணுறாங்க, ராவும் பகலும் கற்றுக்கொண்டார்கள். போக போக படிக்கலாம். அதுக்கப்புறம் எலன் ஒயிட்டுக்கு ஆண்டவர் ஒரு தரிசனம் கொடுக்குறாரு. தரிசனம் கொடுத்து ஓய்வு நாள் ஏழாம் நாள் தான் சொல்லி அந்த ஏழாம் நாளை குறித்து ஒரு பிரகாசம், அதில் ஒரு மகிமையான ஒளிவட்டம், இப்படிலாம் ஆண்டவர் காட்டுறாரு. அப்ப பாருங்க, வேதாகம சத்தியத்தை ஆண்டவர் எலன் ஒயிட்டுக்கு தரிசனத்தின் மூலமாக உறுதிப்படுத்தினார். அவ்வளவுதான்.